கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட கர்ப்பிணி குழந்தை பிறந்த ஓரிரு நாட்களில் உயிரிழந்த நிலையில் பயிற்சி மருத்துவர்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டதால் பெண் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், இந்த விவகாரத்தின் பின்னணி என்ன, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கரூர் மாவட்டம் கடவூர் அடுத்த முத்தக்கவுண்டம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் கோவையில் வெல்டராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் யோகப்பிரியா என்பவருக்கும் கடந்த ஆண்டு திருமணமான நிலையில் யோகப்பிரியா கருவுற்று இருந்தார். அவரது கிராமத்திற்கு அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முறையாக சோதனை செய்து வந்த நிலையில் கடந்த 2ஆம் தேதி பிரசவ வலி ஏற்பட்டதால் யோகப்பிரியா கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பணிக்குடம் உடைந்து விட்டதால் அறுவை சிகிச்சை செய்தாவது குழந்தையை எடுக்கும்படி பெற்றோர்கள் பணியில் இருந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களிடம் முறையிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் உறவினர்களை திட்டிய செவிலியர்கள் நார்மல் டெலிவரிக்காக காத்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 5ஆம் தேதி அப்பெண்ணிற்கு ஆபரேஷன் மூலம் ஆண் குழந்தை பிறந்துள்ளது. குழந்தை பிறந்த சில மணி நேரத்திற்கு பிறகும் ரத்த ஓட்டம் நிற்காததால் கர்ப்பப்பையை அறுவை சிகிச்சை மூலம் நீக்க வேண்டும் என மருத்துவர்கள் கூறியதாகவும், அதனைத் தொடர்ந்து கர்ப்பப்பை அறுவை சிகிச்சை மூலம் நீக்கப்பட்ட நிலையிலும் ரத்தப்போக்கு நிற்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு சுமார் 12 மணி அளவில் யோகப்பிரியா உயிரிழந்து விட்டதாக கூறப்பட்ட நிலையில் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக சவக்கிடங்கில் வைக்கப்பட்டுள்ளது. தகவலறிந்து அங்கு வந்த உறவினர்கள் தங்களுடைய மகளுக்கு பயிற்சி மருத்துவர்கள் மூலம் அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் வருவாய் கோட்டாட்சியர் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கூறி கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பாக பசுபாளையம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.